கேரளாவில் நிலச்சரிவில் சிக்கி இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இரவு நேரத்தில் பெய்த மழை மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவு ஆகியவற்றின் காரணமாக இருபத்தி ஒரு பேர் தூக்க கலக்கத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். இது தொடர்பான பின்னணியோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபிநயா. அபிநயா, நீங்க தொடரலாம்.
நன்றி தேவப்பிரியன். வயநாட்டில் இருக்கக்கூடிய மூன்று பகுதிகள், மெப்பாடி, முண்டக்கை, அதே போன்று சூரல்மலை, இந்த மூன்று பகுதிகளில் தான் இந்த நிலச்சரிவினுடைய தாக்கம் என்பது மிக அதிக அளவில் இருந்திருக்கிறது. இதுவரை இருபத்தோரு பேருடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மேலும் நானூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிலச்சரிவில் உள்ளே சிக்கியிருக்கிறார்கள் என்று அஞ்சப்படுகிறது. இதில் மிக முக்கியமாக பல பகுதிகளுக்கு உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு அந்த நிலச்சரிவினுடைய தீவிரம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த தென்மேற்கு பருவமழை பெய்து வருவதன் காரணமாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. மிக குறிப்பாக இந்த நிலச்சரிவு அதிகரிப்பு என்பது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கு பிறகு கேரளாவில் மிக அதிகமாக மாறியிருப்பதை பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்து பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டு வரைக்கும் இந்தியா முழுக்க நிகழ்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பெரிய அளவிலான நிலச்சரிவுகளில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் கேரளாவில் மட்டும் நிகழ்ந்திருக்கிறது. இது கடந்த இரண்டாயிரத்து பதினைந்துக்கு முன்பாக இந்த எண்ணிக்கை என்பது குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினைந்துக்கு பிறகு இந்த எண்ணிக்கை அதிகரித்திருப்பது என்பது அங்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், புவியியல் ரீதியாக அரசு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் இவை பின்பற்றாமல் இருப்பதும் காலநிலை மாற்றத்தால் மழையினுடைய அதிகரிப்பும் முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவு பாதிப்புகள் குறித்த விவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய செய்தியாளர் சஜய்குமார் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சஜய்குமார், இப்போ இந்த மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிக்கியிருக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுகிறது. அந்த எண்ணிக்கை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கா?
அபிநயா, அதாவது சூரல்மலை, வயநாடு மாவட்டத்தில் சூரல்மலை, முண்டக்கை, அட்டமலை ஆகிய மூன்று பகுதிகளில் நள்ளிரவு ஒரு மணி முதல் இன்று அதிகாலை நாலு மணி வரை மூன்று முறை ஏற்பட்ட நிலச்சரிவு. அந்த சூரல்மலை பகுதியானது வந்து இரண்டு மாடி வீடு உயரத்துக்கு வந்து மண் குவிந்து இரு அந்த பகுதிகளில் நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்து செல்லப்பட்டது. மேலும் தற்போதைய நிலவரப்படி இருபத்தொன்னு பேர் உயிரிழந்திருக்கிறது. சாலியாற்றிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து சிதைந்த நிலையில் உடல்கள் மீட் மீட்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய முக்கிய ஒரு பாலம் உடைந்ததால் அந்த பாலம் சீரமைத்தால் மட்டுமே மீட்பு படையினருக்கு அந்த பகுதிக்கு செல்ல முடியும். அதாவது தேசிய பேரிடர் மீட்பு குழு நாலு குழுக்கள் இந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறது. ஆனால் சம்பவ இடத்திற்கு இன்னும் சென்றடைய முடியவில்லை. அதே போல தீயணைப்புத்துறை, பேரிடர் மீட்பு குழு என அனை அனைத்து குழுக்களும் அந்த பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தற்காலிக பாலம் சீரமைத்தால் மட்டுமே இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல முடியும். நானூறு நானூறு பேர் அல்ல, அதாவது நானூறு குடும்பங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பகுதிகளில் சிக்கி தவிப்பதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் வந்து மோசமான வானிலை காரணமாக இந்திய ராணுவத்தின் ஹெலிகோ ஹெலிகாப்டர்கள் அந்த அங்கு செல்லடைய சென்றடைய முடியாத ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக எம்ஐ செவன் ஹெலிகாப்டரை பயன்படுத்த தற்போது ராணுவம் முயற்சி செய்து வருகிறது. மேலும் கண்ணூர் பகுதியிலிருந்து இந்த தற்காலிக பாலம் அமைக்க மேலும் உதவியாக இருக்கும் என கருதி ராணுவ வீரர்கள், ராணுவ படை அந்த கண்ணூரிலிருந்து வயநாடு நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கிறது. தற்போது வரையும் மீட்பு பணி தொய்வடைந்திருக்கிறது. ஏனென்றால் வந்து அந்த பகுதிக்கு சென்றடைய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. சாலைகள் அனைத்தும் சிதைந்து அதே போல பாலம் முற்றிலும் அடித்து செல்லப்பட்டதால் வந்து மீட்பு படையினருக்கு இந்த பாலம் சீரமைத்தால் மட்டுமே, ராணுவம் அங்கு வந்து அடைந்தால் மட்டுமே பாலம் சீரமைத்து அங்கு செல்ல முடியும். இருந்தாலும் கே ராஜன் செய்தியாளரை சந்தித்த போது இந்த மாலையுடன் அந்த பகுதிக்கு சென்று அனைத்து மக்களை அங்கிருந்து மீட்க முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் வந்து நேற்றையிலிருந்து இந்த நிலச்சரிவு ஏற்படும் என எச்சரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் நேற்று பல பகுதிகளிலும் மக்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கை அங்கு மேற்கொண்டு கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் வந்து நேற்று ஒரு இரவு கடந்து இருந்தால் இந்த அனைத்து மக்களையும் பாதுகாப்பாக அப்புறப்படுத்த முடிந்திருக்கும். ஆனால் துரதிருஷ்டமாக நேற்று நள்ளிரவிலிருந்து தொடர்ந்து மூன்று முறை ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக தற்போது பெரிய ஒரு பேரிடர் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. மீட்பு படையினர் அங்கு சென்றடைந்தால் துரிதமாக மேலும் உயிரிழப்பு அதிகரிக்காமல் மக்களை மீட்க முடியும் என்பது தற்போதைய நிலவரம். அபிநயா,
சஜய்குமார், இப்போ ஹெலிகாப்டர் மூலமாக மீட்பு என்பதுதான் இப்போ அங்க தரை வழியாக செல்ல முடியவில்லை என்றால் அது மற்றொரு வழியாக இருக்கலாம். அதற்கான முயற்சிகள் தொடங்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக நிச்சயமாக அதாவது வந்து விமானப்படையின் எம் எம்ஐ செவன் என்ற ஹெலிகாப்டர் இந்த மழையை எதிர்கொண்டு அந்த பகுதிக்கு சென்றடைய முடியும் என்றால் அந்த ரக ஹெலிகாப்டரை பயன்படுத்தி தற்போது மீட்பு பணிக்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வந்து பிரதமர் இறந்தவர்களுக்கு தற்போது ரெண்டு லட்சம் ரூபாயும், அதே போல சிகிச்சை சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் தற்காலிக நிதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் கேரளா முதல்வரை தொடர்பு கொண்டு துரித நடவடிக்கை மேற்கொள்ள என்னென்ன உதவிகள் வேண்டும் என்பதை கேட்டறிந்துள்ளார். அதன்படி மத்திய அரசின் முழு உதவிகளும் மாநில அரசுக்கு இந்த மீட்பு பணிகளுக்கு தற்போது அளித்து வருகிறது. மேலும் அந்த பகுதியில் இருந்த ஒரு அரசு பள்ளி முற்றிலுமாக அங்கிருந்து அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இதே போல பெரிய ஒரு பேரிடர் தான் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது என கூறலாம். அபிநயா,
ஏற்கனவே ஒரு ஆண்டில் நிகழ்ந்த இது போன்ற நிலச்சரிவில் எண்பது பேர் உயிரிழந்த ஒரு சம்பவம் நிகழ்வு என்பது கேரளாவில் நடந்திருக்கிறது. இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழலின் அடிப்படையில் இந்த எண்ணிக்கை, இந்த இருபத்தொன்று என்ற அந்த எண்ணிக்கை என்பது இன்னும் உயரும் என்ற அச்சம் இருக்கா?
நிச்சயமாக, அதாவது அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர் ஹாரிசன் கம்பெனியின் அந்த தேயிலை தோட்டத்தில் பணிபுரியும் பத்து பேர் மாயம் அடைந்திருக்கிறதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவல்களின் அடிப்படையில் தற்போதைய நிலவரப்படி இந்த மீட்பு படையினருக்கும் எளிதாக அந்த அங்கு சென்றடைய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதால் உயிர் பலி என்பது மேலும் உயர வாய்ப்பு இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் இரு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து அனைத்து துறைகளையும் பயன்படுத்தி வெகு விரைவில் அங்கு அங்கு சென்று மீட்பு பணிகளை தொடங்க முழுவீச்சாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ராணுவம் உதவி நாடியிருக்கிறது. அதற்காகத்தான் ராணுவம் அந்த பகுதிக்கு வந்தடைந்தால் உடனடியாக அந்த துரிதமாக அந்த பகுதியில் உள்ள சேதமடைந்த பாலத்தை தற்காலிக பாலங்கள் அமைத்து அந்த பகுதிக்கு மீட்பு பணி படையினர் சென்றிட முடியும். தற்போது நிலவரப்படி மழையும் பலத்த மழை அங்கு பெய்து கொண்டிருக்கிறதால் மீட்பு பணிக்கு சிரமம் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் மூலம் மட்டுமே தற்போது மீட்பு மீட்க முடியும் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் வந்து மழை ஹெலிகாப்டருக்கு அந்த பகுதிக்கு செல்ல சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் எம் எம்ஐ செவன் என்ற ரக ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணி நடவடிக்கை.
குமார், இணைப்பில் இருங்க. நம்மோடு வயநாடு பகுதியிலிருந்து செய்தியாளர் ஷபீர் இணைந்திருக்கிறார், அவரோடு பேசலாம். வணக்கம் திரு ஷபீர். இப்போ நானூறு குடும்பங்களுக்கும் மேல அங்க சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது சிக்கி இருக்கிறது அப்படின்னா இடிபாடுகளுக்கு கீழேயா அல்லது வெளி பகுதிகளில் அவங்களால தொடர்பு கொள்ள முடியாத இடத்துல இருக்காங்களா?
சார் வணக்கம் சார். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு உருள்பொட்டல் தான் இங்க வந்திருக்கு. அதுல இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடும்பங்கள் இங்க இடத்துல இருக்கும். இங்க தமிழ்நாடு இந்த நீலகிரி மாவட்டത്തിന് ஒரு ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் ഈ ஏரியா இருக்கு. மேப்பாடி சொல்ற ஏரியா. இதுல இப்போ வந்து சூரல்மலா டவுன் பூர்ணமாய் கம்ப்ளீட்லி சூரல்மலா டவுன் ഇപ്പോൾ முடிஞ்சிருக்கு. அங்க ஒரு டெம்பிள், ஒரு ஒரு மஸ்ஜித் அதெல்லாமே இந்த தண்ணி மூடி இருக்கு. இப்போ இப்ப இங்க இருந்து ஒரு பத்து போடி இங்க இருந்து கிடைச்சு, அதில் ஒரு ஒரு ஆளுக்கு ஒன்பது போடி இங்க இருந்து கிடைச்சு, ஒரு ஆளுக்கு கொஞ்சம் ஜீவன் இருக்கு. அவர் இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கு. இங்க ஏரியாவில மொத்தம் பிரச்சனை இருக்குது. இந்த இந்த பாலம் அது வந்துட்டு ഈ ഈ ഏരിയാവ് രണ്ടും കണക്ട് பண்றத பாலம் அது பூர்ணമായി കംപ്ലീറ്റ്ലി അത് തകർന്നിருக்கு. അത് ഈ പാലത്തിന് അപ്പുറത്തേക്ക് ഇങ്ങ നിന്ന് ഇത് രക്ഷാപ്രവർത്തകർക്കെല്ലാമേ പോകാൻ ഒരു ഒരു വഴി கிடையாது. அதனால இப்போ അവരെല്ലാമേ அந்த சைடில் അകപ്പെട്ടിருக்கு. അതിന് ഒരു മിലിറ്ററി ഫോഴ്സ് എല്ലാം വന്നാല് அந்த மாதிரி பாலம் ரிப்பேர் பண்ணி അതല്ലെങ്കിൽ പാലം ഒരു റോപ്പിലെല്ലാമേ ഒരു ഒരു ടെമ്പററി പാലം ഉണ്ടാക്കിയ അത് அதுக்கு പിന്നാടി മാത്രമേ ഇത് രക്ഷാപ്രവർത്തകരെല്ലാം അപ്പുറത്തേക്ക് എത്താനുള്ള ഒരു ഒരു വഴി കിടക്കും. അതാണ് ഇപ്പോ എന്താ പെരിയ പ്രശ്നമായിരിക്കുന്നത്. ഇത് മുണ്ടക്കൈ മലമുകളിൽ എവ്വളോ പ്രശ്നമായിരിക്ക്. അത് ഇപ്പോ കീഴെ ഇരിക്കുന്നവർക്ക് தெரியாது. അതായത് இந்த மாதிரி രക്ഷാപ്രവർത്തനം பண்றதுக்கு யாருமே அங்க ரீச் பண்றதுக்கு വലിയ പ്രശ്നമായിരിക്ക്. யாரும் அங்க ഇപ്പോഴും റെസ്ക്യൂ பண்றதுக்கு யாரும் எத்தாது. அதுதான பெரிய பிரச்சனமாயிருக்கு. இந்த மாதிரி இங்க பெரிய ஒரு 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 பிரச்சனை உருൾപൊട്ടൽ வந்திருக்கு. அதனால என்ன பண்றோம் என்று ஏதாவது இங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் பானிக் ஆயிருக்கு. ഇപ്പോഴും മഴ കണ്ടിന്യൂസ് ആയിട്ട് പെയ്തുകൊണ്ടേ இருக்கிறது. அதனால ഇനിയും മുകളിൽ നിന്നും ഉരുൾപൊട്ടൽ വരാനുള്ള ഒരു ചാൻസ് ഇപ്പോഴും இருக்கு. அதனால இப்போ இங்க இருக்கிற രക്ഷാപ്രവർത്തകര് அரசியல்வாதிகள் எல்லாமே വലിയ ടെൻഷനായിരിക്ക്. இது முன்னாடி எந்த மாதிரியே இங்க இருக்கும் அது அது தெரியாது. இப்போ வந்து ஒரு twenty twenty above persons already body கிடைச்சிருக்கு. அதனால இந்த இடத்துல எல்லாரும் വലിയ പാനിക്കാயிருக்கு. രക്ഷാപ്രവർത്തനം കംപ്ലീറ്റ്ലി ഇത് பண்றதுக்கு വലിയ பிரச்சனை ഇപ്പോൾ பெரிய மழை காரணம் இங்கு இருக்குது. கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் எல்லாமே ஆளுகள் രക്ഷാപ്രവർത്തനத்துக்கு ആളുകൾ வந்து வந்துட்டே இருக்கு. அவருக்கு இங்க இடத்திലേക്ക് എത്തുവാൻ ഒരു ഒരു വലിയ പ്രശ്നമായിருக்கு. அந்த மாதிரி இல்லாம இப்ப இங்க നിന്നും ഇപ്പോ കൊടുക്കുന്ന കൊടുക്കാൻ முடியும். ஹலோ,
திரு ஷபீர், நீங்க சொல்றத பார்த்தா சில பகுதிகளை இன்னும் ரீச் பண்ணவே முடியல அப்படின்றத சொல்றீங்க.
ചാനലിലാണ് ന്യൂസ് എയ്റ്റീന് വേണ്ടി കൊടുക്കുന്നത്.
ஹெலிகாப்டர் மூலமா அங்க ரீச் பண்ண முடியுமா திரு ஷபீர்?
ആ ന്യൂസ് എയ്റ്റീന് വേണ്ടി
ஹெலிகாப்டர் அங்க போய் ரீச் பண்றதுக்கும் கிளைமேட் கண்டிஷன் அதற்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்காங்க. திரு ஷபீர், அங்க நிறைய இடங்களை போய் ரீச் பண்ணவே முடியல, ஏன்னா மலை முகடுல இருக்கு அந்த முண்டக்கைன்ற பகுதியெல்லாம் அப்படின்றத சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ரீச் பண்ற அந்த ரூட் எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த இடிபாடுகள் அதை வந்து தடை பண்ணியிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஹெலிகாப்டர் மூலமா ரீச் பண்ண முடியுமா? அதுக்கு ஏத்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன் இருக்காங்க?
എല്ലാവരും എയർലിഫ്റ്റിങ്ങിന് വേണ്ടി தான் വെയിറ്റ് பண்ணிருக்க. அதனால ஹெலிகாப்டர் இங்க ஹெலிகாப்டர் இங்க இப்ப இது இதுவரைக்கும் ஹெலிகாப்டர் எத்தவே இல்லை. ஹெலிகாப்டர் வந்தாலும் அது ஹெலிகாப்டர் இங்க ரீச் பண்றதுக்கு இங்க ஒரு இடம் கிடைக்கும். அதுதான் பெரிய பிரச்சனை. அது வந்து ஒரு ஸ்கூல் கிரவுண்டு எல்லாமே இங்க ஒரு ஸ்கூல் இருக்கு, சூரல்மலை ஸ்கூல் கிரவுண்ட் இருக்கு. அங்க கம்ப்ளீட்லி அதெல்லாமே வெள்ளமாயிருக்கு. பின்ன வந்து எல்லாமே ஃபாரஸ்ட், எஸ்டேட், தேயிலை தோட்டங்கள் எல்லாமே இருக்கு. அங்கே ஒன்றும் ஹெலிகாப்டர் ரீச் பண்றதுக்கு ஒரு இடம் இங்க கிடைக்காததுதான் பெரிய பிரச்சனை. இப்போ வந்துட்டு முண்டக்கை மலை முകളിൽ ரொம்ப ஆളുகள், அதாவது பெரிய ஒரு ஒரு இருநூறு முந்நூறு குடும்பங்கள் அங்கதான் இப்ப குடுங்கி கிடக்கிறது. அவரே ரெஸ்கியூ பண்றதுக்கு உங்களுக்கு சொன்ன மாதிரி ஹெலிகாப்டர் மட்டும்தான் ஒரு ஒரு வழி இருக்கு. அதில் ஹெலிகாப்டர் இங்க இடத்தில் எத்துறதுக்கு വലിയ பிரச்சனமாயிருக்கு. இப்போ வந்து മദ്രാസിൽ നിന്നും ഒരു മിലിറ്ററി റെജിമെന്റ് அங்கே നിന്നും പുറപ്പെട്ടിருக்கு. അവരിപ്പോ ഇപ്പോ ഒഫീഷ്യൽസ് சொன்ன மாதிரி அது தெரிஞ்ச எனக்கு ஒரு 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 ஒன் ஹவருக்குள்ளே അല്ലെങ്കിൽ ஒன் டூ ஹவருக்குள்ளே മദ്രാസിൽ നിന്നുള്ള ഒരു ഒരു റെജിമെന്റ് ഒരു റെസ്ക്യൂ കോയമ്പത്തൂരിൽ നിന്നും മദ്രാസിൽ നിന്നും അതുപോലെ ഊട്ടിയിൽ നിന്നും ഒരു ടീം ഇങ്ങ എത്തിയിടും. കേരളത്തിൽ നിന്നുള്ള ഒരു ടീം കണ്ണൂരിൽ നിന്നും ഇങ്ങ എത്തിയിടും. അവരിങ്ങ എത്തിയാൽ ഈ ഞാൻ മുന്നാടി சொன்ன மாதிரி இந்த പാലം ഒരു പാലം റീകൺസ്ട്രക്ഷൻ നടത്തി ഒരു റോപ്പിലെല്ലാമേ ഒരു ഒരു താൽക്കാലിക പാലം നിർമ്മിച്ച് അതിലൂടെ അങ്ങ് റെസ്ക്യൂ പண்றதுக்கு அங்க പോകാൻ ഒരു ഇടം கிடைയും. അല്ലാതെ ഹെലികോപ്റ്റർ വരുന്നதுக்கு ഹെലികോപ്റ്റർ ഇങ്ങ റീച്ച് പண்றதுக்கு ഒരു ഇടം கிடைക്കാത്തത് വലിയ പ്രശ്നമായിരിക്കും. ഇത് സൈന്യം എത്തുമ്പോൾ അത് வந்து മിലിറ്ററി ടീം എത്തുമ്പോൾ അതുക്കും ഒരു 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 വഴി തെളിയുമെന്ന് ഇങ്ങനെയുള്ള ആളുകളെല്ലാമേ അതിന് താനേ വെയിറ്റ് பண்ணிட்டே இருக்கேன்.
நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது, நிறைய பகுதிகள் அங்க வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்றதும், ஆனா அவங்கள மீட்கிறதுக்கான ரூட் அங்க இல்ல, அதுக்கு டெம்பரரியா ஒரு ரூட் அமைச்சு அங்க போக வேண்டிய ஒரு பெரிய சவால் மீட்பு பணியாளர்களுக்கு அங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இதெல்லாம் சரியாகி எப்போ அவங்கள ரீச் பண்ண முடியும்?
അല്ലേ?
உள்ள இருக்கவங்களுக்கு அதுக்கு முன்னாடி உணவு, அதாவது ஃபுட்டு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு அரேஞ்ச்மெண்ட் செஞ்சிருக்காங்களா?
அதான் நான் சொல்றது, அந்த மாதிரி ஒரு பாலம் ஒரு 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 பிரிட்ஜ் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு അല്ലെങ്കിൽ ஒரு ஒரு டெம்பரரி பிரிட்ஜ் ரெடி பண்றதுக்கு இங்க மிலிட்டரி ஃபோர்ஸ் எத்த வேணும் சொல்றது. மிலிட்டரி ஃபோர்ஸ் வந்து ஒரு ஒரு பிரிட்ஜ் அது മദ്രാസിൽ നിന്നും അതുപോലെ തന്നെ ഊട്ടി ഊട്ടി നീലഗിരി ഊട്ടിയിൽ നിന്നും അതുപോലെ തന്നെ കണ്ണൂർ കേരളത്തിലെ കണ്ണൂരിൽ നിന്നും എല്ലാമേ ഈ മിലിറ്ററി ഫോഴ്സ് വന്ന് അവരൊരു ടെമ്പററി ബ്രിഡ്ജ് റെഡി பண்ணி அந்த மாதிரி ரெஸ்கியூ ஆபரேஷன் அங்க ഈ മലമുകളിൽ ചെന്ന് റെസ്ക്യൂ ഓപ്പറേഷൻ போதும். അതല്ലാതെ ഒരു റെസ്ക്യൂ ഓപ്പറേഷൻ பண்றதுக்கு பெரிய கஷ்டமாயிடும். அந்த மாதிரி இந்த கேரளா போலீஸ் അതുപോലെ ഫയർ ഫോഴ്സ് ഇത് എൻ ഡി ആർ എഫ് അവരെല്ലാം சொல்றது ஒரு ஒரு ரெஸ்கியூ ஆபரேஷன் பண்றதுக்கு அங்க ரீச் பண்றதுக்கு വലിയ பிரச்சனை பிரச்சனை வந்திருக்கும். அதுதான் இந்த பிரிட்ஜ் டோட்டலி கொலாப்ஸ்டு. ஸோ அதனால நான் சொல்லியது ഈ பிரிட்ஜ് ஒரு ஒரு டெம்பரரி பிரிட்ஜ் ரெடி பண்ணி அந்த மாதிரி அங்க ரெஸ்கியூ ஆபரேஷன் பண்ண முடியும். இப்போ வந்துட்டு ஒரு ரோப்பு ரோப்பு കെട്ടി ആ റോപ്പില് ഓരോരുത്തരെ വലിയ റിസ്കി ആയി. ഇത് വലിയ ഇത് നദി வந்து ഈ പുഴ வந்து பெரியது. அதனால வெரி വളരെ റിസ്കി ആയി N D R F team இந்த மாதிரி எல்லாமே இப்ப பண்ணிக்கொண்டே இருக்குது. அதுக்கு மட்டும் வண்டி போகிறதுக்கு ஏதாவது ஒரு அந்த மாதிரி சிந்திக்க வேண்டாம். ആളുകൾക്ക് രണ്ട് സൈഡിലേക്കും പോകുறதுக்கு ഒരു താൽക്കാലിക ബ്രിഡ്ജ്, ഒരു ഒരു ടെമ്പററി ബ്രിഡ്ജ് വേണം. അതിനുള്ള ഒരു ഒരു ശ്രമം ഇപ്പൊ வந்து என் டி ஆர் எஃப் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இந்த மிலிட்டரி ஃபோர்ஸ் வந்தால் அதெல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடும். அதனால மிலிட்டரி ஃபோர்ஸுக்கு தானே வெயிட் பண்றது. இப்போ ஹெலிகாப்டர் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஹெலிகாப்டருக்குள்ள ஒரு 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 கேரளா கவர்மெண்ட் வந்துட்டு ஹெலிகாப்டர்ல ஏர்லிஃப்டிங் பண்றதுக்கு அவரு அதுக்குள்ள சிரமங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஓகே, ஹெலிகாப்டர் இங்க ரீச் பண்றதுக்கு ஒரு இடம் கிடையாது. அதுதானே பெரிய பிரச்சனமாயிட்டு இப்ப இருக்குது.
ரெண்டு ஹெலிகாப்டர் கோழிக்கோட்டுக்கே மீண்டும் திரும்பிடுச்சு அப்படின்ற செய்தியையும் நம்ம பார்க்குறோம் திரு ஷபீர். இப்போ இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை, அந்த டெத் நம்பர்ஸ் அப்படின்றது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற அச்சம் இருக்கா?
இது டெத்து வந்துட்டு இங்க இடத்துல, அதாவது இங்க இடத்துல ഈ பிரிட்ஜு இங்க இடத்துல ஒரு சின்ன டவுனா இருக்கும் இது. ആ ടൗണിൽ നിന്ന് ഇന്ന് കാലയിലെ ഒരു ഒരു ഒൻപത് ബോഡി കിടച്ചിருக்கு. ഒൻപത് ബോഡി കിടച്ചു. അതില് പത്ത് പേരില് ഒൻപത് ബോഡി കിടച്ചു. ഒരാള് കൊഞ്ചം അത് ലൈവായിരുന്നു, കൊഞ്ചം ജീവൻ இருக்கு. അവരിപ്പോ ഹോസ്പിറ്റലിൽ இருக்கு. അവരുടെ അതേ പറ്റി എനിക്ക് കംപ്ലീറ്റ്ലി ഒരു அங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. அது வந்து ஒன்பது பேரு. പിന്നെ வந்து ஒரு பத்து பேരുടെ ബോഡി ഒരു ലോങ്ങിലെ ഒരു വേറെ ഡിസ്ട്രിക്റ്റിൽ, അതായത് വയനാട് ഡിസ്ട്രിക്റ്റിലെ മലപ്പുറം ഡിസ്ട്രിക്റ്റിലെ ഒരു പുഴയിൽ നിന്നും കിടച്ചിருக்கு, ഒരു അൻപത് കിലോമീറ്റർ അകലെ. அந்த வந்து ஒரு പത്തൊൻപത് പേർ ഇപ്പോൾ ഡെത്തായി എന്നുള്ള ഒരു ഒരു ഇൻഫർമേഷൻ ഇങ്ങ கிடைக்குது. എല്ലാം not official, எல்லாமே இங்க പല ഇടത്തുനിന്നും கிடைക്കുന്നത്. ഏതായാലും it will be ഇതിന്റെ വ്യാപ്തി വന്നിട്ട് കൊഞ്ചം ജാസ്തി ആയിടും. ഏതായാലും ഇപ്പോ റെസ്ക്യൂ പண்றதுக்கு பெரிய பிரச்சனமாயிருக்கும். Heavy rain also raining here, അതും வந்து വലിയ പ്രശ്നമായിരിക്കും. ഈ ബ്രിഡ്ജ് കംപ്ലീറ്റ്ലി പോയതിനാല് റെസ്ക്യൂ ഓപ്പറേഷൻ பண்றதுக்கு பெரிய பிரச்சனமாயிருக்கும். அந்த மாதிரி இல்லாம இப்போ எல்லாரும் பெரிய சந்தேகப்பட்டு தான் இங்க ரெஸ்கியூ டீம் எல்லாமே இருக்கிறது.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்கிறேன் திரு ஷபீர், இப்போ என்ன நடந்திருக்கு? இப்போ மண்ணு அப்படியே மூடி இருக்கு, வீடுகளை வந்து மூடிடுச்சு, அந்த மாதிரியான சூழல் இருக்கா?
சரி சரி,
அல்லது மண் சரிவு ஏற்பட்டு வீடுகளை அடிச்சுட்டு ஆத்துல போயிடுச்சு அந்த மாதிரியான சூழல் இருக்கா? என்ன நடந்திருக்காங்க?
ഒരു ഒരു പെരിയ മല ഏരിയ, அங்க ஃபாரஸ்ட் இருக்கு. அதுபோல തന്നെ ഹാരിസൺസ് മലയാളം പ്ലാന്റേഷൻ എസ്റ്റേറ്റും இருக்கு. அங்க இன்னும் டோட்டலி ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் மேல வந்து பெரிய மலையில பாறைகளும் மண்ணுகளும் எல்லாமே வந்து ராத்திரி ரெண்டு மணி நேரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு டவுன் இருக்கு. அந்த டவுனு வந்து சூரல்மலா டவுனு. சூரல்மலா டவுன்ல கம்ப்ளீட்லி அதுக்கு மேல ഈ പാറക്കല്ലുകളും മണ്ണും எல்லாமே வந்து மூடிட்டேன். அப்ப ராத்திரி தூங்கு தூங்குന്ന டைம்ல ആളുകൾക്ക് என்ன என்ன சம்பவிச்சது ஆளுகளுக்கு தெரியான ஒரு டைமே கிடைச்சல. அதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்லி இந்த வந்து தண்ணி பாறைக்கல்லுகளு இந்த மண் எல்லாமே வந்து ഈ ടൗണിൽ കംപ്ലീറ്റ്ലി மூடியாச்சு. அதனால இங்க இருக்கண கீழே இருக்கண ஆளுகள் ஒரு பத்து முந்நூறு ஃபேமிலிஸ் இருக்கு. அவரு எஸ்டேட் தேயிலை தோட்டத்துல லேபர்ஸ் இருக்கு. அதில்பட்ட ஆளுகள் தான் இப்போ டெத் ஆயிருது. மேலே என்ன பற்றின்னு அது இப்பழும் தெரியாது. மேலே இருந்து இது மலைமுகளில் നിന്ന് மலைமுകളിലും ரொம்ப வீடு இருக்கு, த்ரீ ஹண்ட்ரட் எபோ வீடு இருக்கு மலைமுകളിல். அங்க என்ன பண்றது, இப்பழும் அங்க ரீச் பண்றதுக்கு ரெஸ்கியூ டீமிന് கிடைச்சிடல. அதனால அங்க என்ன பண்றதுக்கு யாருக்குமே தெரியாது. இங்க கீழே இடத்துல மண்ணு மூடி பாறைக்கல்லு மூடி வெள்ளம் மூடி அதனால இப்போ பத்து பத்தொன்பது பேரு டெத் ஆயிருக்கு.
இணைப்பில் வந்து அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, என் எப்படியான சுச்சுவேஷன் அங்க இருக்கு அப்படின்ற நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி திரு ஷபீர். கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட இந்த கடும் நிலச்சரிவில் தற்போது அந்த பலி எண்ணிக்கை முப்பத்தாறாக உயர்ந்திருக்கிறது என்பதையும் நாம் முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்ற ஒரு அச்சம்தான் இருக்கிறது. கீழ்ப்பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்பு தான் தற்போது வரைக்கும் ஓரளவு தெரிந்திருக்கிறது. ஆனால் மலை முகடுகளில் இருக்கக்கூடிய நிறைய வீடுகள், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. அங்கு என்ன சூழல் என்பது தற்போது வரைக்கும் தெரியவே இல்லை என்ற ஒரு தகவலை அங்கு வயநாட்டில் இருக்கக்கூடிய செய்தியாளர் நம்மோடு பகிர்ந்ததை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளையும் பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.